நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கங்க. சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம்.
திருமணம் ஆகி ஒரு குழந்தை இரண்டு குழந்தை பெற்ற பிறகு வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு உடல் உறவில் வந்து ஆர்வம் இல்லாமல் போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஆண்களுக்கு உடல் உறவில் ஆர்வம் இல்லாமல் போகலாம். ஒரு 30-35 வயசை தாண்டிட்டாலே பெண்களுக்கு வந்து அந்த உடல் உறவில் வந்து பார்த்திங்கன்னா விருப்பம் இல்லாமல் வந்து போகும். அதுக்கு வந்து ஒரு சில காரணங்கள் இருக்குது. அது என்னென்ன காரணங்கள், அதுக்கு தகுந்தாற்போல் கணவன்மார்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் உடலுறவு வைப்பதற்காக, மனைவி அதுக்கு என்ன ரீசன் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல தெரிஞ்சுக்கணும். வாழ்வின் ஒரு அங்கம்தான் உடலுறவு. பெரும்பாலும் பெண்கள் கணவரிடம் அன்பு மற்றும் பாசத்தையே எதிர்பார்ப்பார்கள். பகலில் எந்த நெருக்கமும் இல்லாமல் இருந்துவிட்டு இரவில் மட்டும் தேடும் கணவனை எந்த மனைவியும் விரும்புவதே இல்லை. ஆகையில் இரவிலும் சரி பகலிலும் சரி கணவன்மார்கள் அன்போடும் பாசத்தோடும் மனைவியை கையாள வேண்டும். அவர்கள் உடல் உறவிற்கு ஒத்துழைத்தாலும் அதில் எந்தவித உணர்ச்சியும் இருக்காது. அதாவது அவர்கள் பகலில் வெறுப்போடு இருப்பதாகவும் இரவில் உங்களுக்காக பயந்து கொண்டு உடலுறவில் ஈடுபடவும் ஒத்துழைப்பார்கள். அந்த ஒரு தருணத்தில் தான் இந்த ஒரு உணர்ச்சி இருக்காமல் அப்படியே படுத்துக்கொள்வார்கள். நீங்கள் மட்டுமே செய்ய வேண்டியது இருக்கும். என்ன செய்தாலும் எந்த உணர்வும் இன்றி இருப்பார்கள் பெண்கள். பொதுவாக 35 மற்றும் 40 வயதுக்கு மேல் உள்ள பெண்களுக்கு உடலுறவில் ஆர்வம் அதிகமாகவே குறைந்திருக்கும். இதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. ஏன் ஆர்வம் குறைந்திருக்கும்? இங்கு மனைவிக்கு உடலுறவில் விருப்பம் இல்லை என்பதை உணர்த்தும் அறிகுறிகள் என்னென்ன? அடிக்கடி தலைவலி என்று சொல்வார்கள், எனக்கு வயிற்று வலி என்று சொல்வார்கள் போன்ற வெளியே சொல்லாத காரணங்கள் சொல்லி உடலுறவை தவிர்த்து வருவார்கள் பெண்கள். தூக்கம் வருகிறது, சோர்வாக இருக்கிறது, குழந்தைகள் தூங்கவில்லை, காலை அலுவலகம் செல்ல வேண்டும் என்றெல்லாம் காரணம் சொல்வார்கள். 30-35 வயதை தாண்டிவிட்டாலே பெண்களுக்கு ஏன் இப்படி காரணம் சொல்லி உடலுறவை தவிர்க்கிறார்கள் என்பது நமக்கு ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். அத்தோடு மட்டுமில்லாமல் குடும்ப கட்டுப்பாடு செய்தவர்களாகவே இருந்தாலும் கூட அவர்கள் ஆணின் மீது ஆணுறையை அணிய செய்து உடல் உறவு கொள்ள சொல்வார்கள். ஆணுறையை அணிந்து என்னிடம் வா, என்னுடன் உறவு கொள்ளு என்று மனைவியை வந்து கணவனிடம் சொல்வார்கள். குடும்ப கட்டுப்பாடு செய்த பிறகும் ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறார்கள் என்பதை கணவன்மார்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்தரங்க உறுப்பில் வலி இல்லை என்றாலும் எனக்கு வலிக்கிறது, எரிச்சலாக இருக்கிறது என்று உடலுறவை தவிர்ப்பார்கள். நேரடியாக உறவு பிடிக்கவில்லை என்று சொல்ல தயங்குவார்கள். அப்படி சொல்லிவிட்டால் கணவரின் வெறுப்புக்கு ஆளாகிவிடுமோ என்கிற பயமும் மனைவிக்கு இருக்கும். மனைவி உடலுறவின் போது விருப்பம் இல்லை என்பது போல் காட்டிக்கொண்டால் கணவருக்கு அளவிற்கு அதிகமாகவே கோபம் ஏற்படும். மனைவியை எல்லையின்றி நேசிக்கும் கணவரும் கூட மனைவி இதுக்கு மறுப்பு தெரிவித்தால் கட்டுக்கடங்காத கோபத்தை காட்டுவார்கள்.
ஏன், எதற்காக மறுக்கிறாள் என்பதை பொறுமையாக யோசிக்க மாட்டார்கள். அந்த தருணத்தில் உடல் உறவை பற்றிய உந்துதல் மட்டுமே அவர்களுக்கு இருக்கும். அவர்களின் எதிர்பார்ப்பு நிறைவேறவில்லை என்றால் காரணமில்லாமல் எரிந்து விழுவது, திட்டுவது, அவர்களை நிராகரிப்பது போன்றவற்றை செய்வார்கள். சிலர் இன்னும் ஒரு படி மேலே போய் மனைவியின் நடத்தையின் மீதே சந்தேகிப்பார்கள். மனைவி நம்மிடம் ஏன் உறவு கொள்ள இப்படி தயங்குகிறார், ஒருவேளை வேறு யாருடனாவது தொடர்பு இருக்குமோ என்று நினைப்ப ஆண்களும் உண்டு. இதனால் கணவன் மனைவி இருவருக்கும் அடிக்கடி சண்டையும் ஏற்படலாம். கணவன் மனைவி மீது இருக்கும் அன்பும் அந்யோன்யமும் குறையுமே தவிர அவர்களிடம் கட்டாயம் மாற்றத்தை காணவே முடியாது. சந்தேகம் என்பது உங்கள் குடும்பத்தையே அழித்து உங்கள் குழந்தைகளின் வாழ்வை கேள்விக்குறியாக்கிவிடும். இது போன்ற விஷயங்களை பொறுமையாகவும் அமைதியாகவும் கையாள்வதே நன்மையை தரும். மனைவி எதற்காக இந்த மாதிரி தவிர்த்து வருகிறாள் உடலுறவை, அதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். உடலுறவு கொள்ளும்போது ஆண்களை விட பெண்களுக்கே அதிக இன்பம் கிடைக்கும் என்பதுதான் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். உடல் உறவினால் அவர்கள் உடலில் ஈஸ்ட்ரோஜன் அதிகரிப்பதால் பெண்களே அதிகம் விரும்புவார்கள். எனவே பெண்கள் ஏன் எதனால் தவிர்க்கிறார்கள் என்பதை கண்டிப்பாக கணவன்மார்கள் அறிய வேண்டிய ஒரு கட்டாயமான முடிவாகும். எனவே பெண்கள் எதற்காக உடலுறவை மறுக்கிறார்கள் என்ற காரணத்தை தெரிந்து கொண்டு அதை அந்த பிரச்சனையை தீர்த்து வைத்து அதன் பிறகு மனைவியை அழையுங்கள். கண்டிப்பாக சிரித்து கொண்டே உங்கள் பக்கம் உடலுறவிற்காக வருவார்கள். இதுவே என்னுடைய தெளிவான கருத்து. மேலும் உங்களுக்கு இது போன்ற விஷயங்கள் தெரிய வேண்டும் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.